ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் and micro plated dollar chains collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான star pattern short dollar chains தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பால் டைப் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸ் செயின் வந்து ஆட் ஆயிருக்கு. அண்ட் பால் வந்து நல்ல பெரிய சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங், அதே மாதிரியான ஒரு குவாலிட்டியில் வரப்போகுது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த டாலர் செயின் வந்து உங்களுக்கு 350 ரூபாய் செயினில் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது. Just 350 plus, sorry, just 450 plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் டாலர் செயினோட. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹450 plus shipping, 450 ரூபா கொரியர் சார்ஜ். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் டாலர் செயின்ஸ். செயின் மட்டும் தனியாக வேணுன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் வருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு ப்ரிட்டியான dollar chains, cross dollar chain. So 399 rupees வரும். இந்த பட்டை செயின் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிராஸ் டாலரோட வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 399 rupees plus shipping charge, 399 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது star pattern dollar chains. So give away gift model கொடுத்தது, அதுவுமே பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த பட்டை செயின் ஷார்ட் செயினில் உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்ன்ஸோட வரக்கூடிய அழகான dollar chains, 18 inches chain உங்களுக்கு. ஸோ டாலரும் சேர்த்து வரும். இது கூட ரேட் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 420 rupees plus shipping charge, 420 ரூபா plus shipping, 420 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரிட்டியான செயின்ஸ், 420, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். 10 பிடியில் ஐம்பொன் டாலர் செயின்ஸ். ஸோ சூப்பராக வந்திருக்கு. இது கூட ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த நெட் செயினில் வந்து நம்ம இலை மாடல், அதுக்கப்புறம் தாமர்ப்பு மாடல் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் வந்து அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டில் வருதுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 799 rupees plus shipping charge வரும். லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயின்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோன் கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த லோட்டஸ் கம்பேர் பண்ணும்போது இதில் ஸ்டோன் வந்து கொஞ்சம் கூடவே இருக்குங்க. 799 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷார்ட் செயின். ஷார்ட் செயினில் வந்து இந்த மாதிரி நாமம் வர மாதிரி டைப்பு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து மல்டி கலரில் தான் வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு செயின் மட்டுமே வந்து 399 ருபீஸ்க்கு கொடுத்துருப்போம். செயின் வித் டாலரோட உங்களுக்கு 550 rupees plus shipping, 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க sorry 499 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 499 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும் இந்த டாலரோட. ஸோ செயின் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். செயின் வித் டாலரோட 499 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees 499 plus shipping. So ஒரே ஒரு கலர், சிங்கிள் கலர்ஸ் மட்டும் அவைலபிள். 18 இன்ச்சஸ் இன்க்ளூடிங் டாலர் ஒரு 19 இன்ச்சஸ் ஆர் 20 இன்ச்சஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும் சைஸு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பட்டை செயினில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரியான டாலர் செயின்ஸு. ஸோ இந்த மாதிரி செயின் வந்து 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா full white and red white and வந்து உங்களுக்கு மல்டி கலர், 3 கலர்ஸ் அவைலபிள். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பட்டை செயின் வந்து 24 இன்ச்சஸில் வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 rupees plus shipping charge, 799 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Full white, red white and multi colour 3 colours வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோமிங் டாலர் செயின்ஸ் வந்து நம்ம ஷார்ட்டில் போட்டிருப்போம். ஸோ இதுவுமே வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். பாக்ஸ் செயினில் உங்களுக்கு வந்து ஃபோமிங் டாலர்ஸ் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் வர மாதிரி வருது பாருங்கள். அடுத்து வந்து ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வர மாதிரியான டைப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும்.
செயின் வந்து 24, டாலர் வந்து ஒரு 2 இன்ச்சஸ். ஸோ இன்க்ளூடிங் டாலர் தான் நான் சொல்கிறேன். 26 இன்ச்சஸ் உங்களுக்கு வரும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த patterns round shape with chain ட்ராப்ஸோட. And அடுத்து வந்து இந்த டைப். இது எல்லா மாடலுமே உங்களுக்கு 699 ருபீஸ் மட்டும்தான். யூஸ்வலாக அந்த டாலர் மட்டுமே உங்களுக்கு வந்து 450 ருபீஸ்க்கு வரும். டாலர் வித் செயினோட 699 ருபீஸ்க்கு மட்டும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு தென் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Any design 699 plus shipping. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.